வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளந்தமிழன் சேக் அவர்கள்.
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Naam Tamilar கட்சி என்ன செய்தாலும் அதற்கு தடை போட்டாக வேண்டும் என்று கங்கணமட்டி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு காவல்துறையும். எந்த கட்சிக்கும் நாங்கள் பொதுக்கூட்டம் போட அனுமதி தரல, Naam Tamilar கட்சிக்கும் தர முடியாது என்கிற வாதத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒரே ஒரு பதிலைத்தான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மண்ணில கருத்தியல் வைத்துக் கொண்டு மேடை போட்டு பொதுமக்களுக்கு கருத்து பேச சரக்கு வைத்திருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் மேடை போட்டு என்னுடைய கருத்து இதுதான், என்னுடைய தத்துவம் இதுதான், என்னுடைய நிலைப்பாடு இதுதான் பேசுறதுக்கு துளியும் கூட அருகதை இல்லை. இதே திமுகவை இப்ப மேடை போட்டால் கூட 3 மணி நேர கூட்டம் என்றால் 2.5 மணி நேரத்துக்கு ரெக்கார்ட் டான்ஸ் தான் போட முடியும். வேற எந்த கருத்தும் இல்லை. அப்படி கருத்தை தன்னகத்தே வைத்திருக்கிற Naam Tamilar கட்சி பிள்ளைகள் பொதுக்கூட்டம் மூலமாகத்தான் மக்களிடத்திலே கருத்தை விதைக்க முடியும். அதனால் அந்த தடை ஓடுகிற வேலையை தயவு செய்து Naam Tamilar கட்சிக்கு செய்யாதீர்கள். நாங்கள் உரிய அனுமதியோடு நடத்துகிறோம். நாங்கள் கேட்கிற நேரத்தில் அனுமதி கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து நாங்கள் எப்படி உங்களை கண்ணியமாக நடத்துகிறோமோ அதே போல் நீங்கள் Naam Tamilar கட்சி பிள்ளைகளை கண்ணியமாக நடத்துங்கள் என்கிற கோரிக்கையை வைத்து, Naam Tamilar கட்சி ஈரோடு கிழக்கிலே போட்டியிடுகிறது என்றால் தார்மீக அடிப்படையிலே உங்களிடத்திலே நாங்கள் வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சொந்தங்களே, இதே நமது ஈரோட்டிலே விஜயமங்கலத்திலே குமரிக்கல் என்கிற பகுதி இருக்கிறது. அன்புக்குரிய சொந்தங்களை, எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் கூட பதிவு செய்தார், தமிழர்களுடைய மரபு நடுகல் மரபு என்று சொன்னார். அப்படி 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே ஈரோடு விஜயமங்கலத்துக்கு அருகிலே குமரிக்கல் என்கிற 5000 ஆண்டு பழமையான நடுகல் இருக்கிறது. அந்த நடுகல்லை அழிக்க இந்த ஸ்டாலின் அரசாங்கம் மின்சார வாரியத்தை அதன் அருகிலே அமைத்த போது அதற்கு எதிராக 15 நாட்களுக்கு மேலாக போராடி அந்த குமரிக்கல்லை பாதுகாத்த இயக்கங்களிலே முதன்மையான இயக்கம் Naam Tamilar கட்சி என்பதை நாங்கள் இந்த இடத்தில் அழுத்தமாக பதிவு செய்கிறோம். அதே போல் ஈரோடு சிப்காட்டு, அதன் மூலம் குடிநீர் பாதிக்கப்பட்டு காற்று மாசுபட்டு நம்மவர்கள் தமிழர்களுக்கு வேலையும் இல்லாமல் வடநாட்டு இந்திக்காரர்கள் குடியேற்றப்பட்டு தமிழர்கள் வெளியேற்றப்பட்டிருந்த போது அதற்கு எதிராக 20 நாட்களுக்கு மேலாக இதே பெருந்துறையிலே விவசாயிகள் சங்கங்கள் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் நடந்தது. அதிலே சற்றும் சளைக்காமல் முதலும் கடைசியுமாய் களத்தில் நின்ற ஒரே கட்சி Naam Tamilar என்கிற அரசியல் கட்சி. இப்போது ஈரோடு முழுக்க Naam Tamilar கட்சி அத்தனை ஆர்ப்பாட்டத்திலும் கலந்திருக்கிறது. இதோ வேட்பாளராக இருக்கிறார் எங்களுடைய அக்கா சீதா லட்சுமி. இதே ஈரோடு, திருப்பூர், கோவை பகுதிகளிலே, புறநகர் பகுதியிலே வயல்வெளியிலே கெயில் குழாய் பறித்தார்கள் என்பதற்காக கெயில் குழாயை விவசாய நிலத்திலிருந்து பிடுங்கி வழக்கு சந்தித்த ஒரே கட்சி Naam Tamilar என்கிற அரசியல் கட்சி. இன்றைக்கும் எங்கள் சீதாக்கா நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறிக்கொண்டிருக்கிறார். இந்த வெறிதான் நெஞ்சில் தோன்றி இத்தனை ஆண்டுகள் நாம் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறிவிட்டோம். இத்தனை ஆண்டுகள் நாம் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறிவிட்டோம். இந்த ஈரோடு கிழக்கில பிப்ரவரி 5க்கு பிறகு யார் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறினார்களோ அவர்கள் சட்டமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறுவதற்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் வெறியோடு நிற்கிறார். இங்க ஒருத்தர் சொல்றாரு, நாங்க ஈரோடு கிழக்கு தேர்தல்னால அமைதியா இருக்கிறோம், ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் முடிச்சுன்னு சீமானுக்கு எதிர்வினை ஆற்றிடுவோம்ங்கிறாரு. நாங்க கேட்கிறோம், அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்களா? அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்களா? ஈரோடு கிழக்கு அப்படியே அமைதியா இருக்காரா? ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் முடிச்சு அப்படியே அறுத்து தள்ளி ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்னானா எங்க ஊர்ல சொல்லுவாங்க பழமொழி. அத மாதிரி வா, என்ன எதிர்வினை காட்டு. இந்த நிக்கிறோம்ல, உயிருக்கு உயிராக, ரத்தத்துக்கு ரத்தத்தாக, சதத்துக்கு சதைக்கு சதையாக இத்தனை ஆயிரம் Naam Tamilar பிள்ளைகள் கூடி நிக்கிறோம்ல, வா எதிர்வினை ஆற்று. நீங்கள் சீமானை விமர்சிக்கலாம். இப்ப எல்லாம் சீமானை விமர்சித்தா நமக்கு நிறைய பேர் கிடைக்குது. பேஸ்புக்ல சீமானை தாக்கி பதிவு போட்டா நிறைய பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்கன்ட்டு எல்லாம் போடுறான். ஒரு சிறுவன் Naam Tamilar கட்சி நோட்டீஸ் வாங்கிட்டான். வாங்கி வீட்டுக்கு வந்தோடனே உடனே ஒரு திமுக கார அப்பா வாங்கி அந்த காணொலி இணையதளத்துல வருது பாருங்க. அவ்வளவு பெரிய தீண்டாமையை செய்யறாரு திமுகவை சார்ந்த ஒரு தந்தை. தன்னுடைய மகன் Naam Tamilar கட்சி நோட்டீஸ வாங்கிட்டான்னு சொல்லி, நீ உள்ள வராத, குளிச்சுட்டு வா, கையில தொடாத. அந்த காணொலியை பாருங்க, எவ்வளவு பெரிய நவீன தீண்டாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பாருங்க. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 10 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய இடத்தை அந்த சிறுவன் அடைவான். எங்கள் கருத்தியல் ஆழமானது, அகலமானது, நீளமானது, எங்களை தடுக்க முடியாது. நீங்கள் சீமானை விமர்சியுங்கள். ஒரு நாள் உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய அரசு மருத்துவமனையிலே, ஈரோடு கிழக்கிலே ஒரு அரசு மருத்துவமனையில படுத்திருப்பீங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு குருதி ரத்தம் தேவைப்படும், ரத்தம் ஏறிடும், நீங்க பழச்சிருவீங்க. கண்ணு முழிச்சு கேட்பீங்க, யார் எனக்கு ரத்தம் கொடுத்ததுன்னு. அன்னைக்கு சொல்லுவான், நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறையிலிருந்து உனக்கு ரத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லி. அன்னைக்கு என்ன செய்வ? அன்னைக்கு என்ன செய்வ? ஊரெங்கு வெயில் அடிக்கும், ஒரு மரத்துல நிழல் இருக்கும், நீ நின்னு பேசுவ. யார் இந்த மரம் நட்டதுன்னு கீழே பாப்ப, Naam Tamilar கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நட்ட மரம்னு இருக்கும். அன்னைக்கு என்ன செய்வ? அன்னைக்கு என்ன செய்வ? ஒரு குளத்துல போய் குளிப்ப, மூஞ்சி கழுவ, அங்கு போட்டிருப்பான், இந்த குளம் நாம் தமிழர் கட்சியில் உள்ள இளைஞர்களால் தூர்வாரப்பட்டது என்று போட்டிருக்குமே. அன்னைக்கு என்ன செய்வே? அப்படியான காலத்தை களத்தை நாங்கள் உருவாக்குகிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதிகாரத்தில் இல்லாத போதே இவ்வளவு செய்கிற நாங்கள் அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் எவ்வளவோ மாற்றங்களை செய்துவிட முடியும் என்று காட்டத்தான் ஒரு சாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த ஒரு ஆண்டை ஈரோடு கிழக்கில் எங்கள் அக்கா சீதாலட்சுமி கொடுக்க ஐயா ஸ்டாலினே வெளிநடப்பு செய்வார் என்கிற வாக்குறுதியை கொடுத்து முடிக்கிறேன். Naam Tamilar.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் அவர்கள்.